ராசா பெத்த மக தங்க கிளி முத்தாரம்மா,
தங்கக்கிளி முத்தாரம்மா தாவி வர
ஏ தங்க கிளி முத்தாரம்மா தாவி வரா முத்தாரம்மா.
தங்கக்கிளி முத்தாரம்மா தாவி வர
ஏ பாடுங்கம்மா ஒரு வளவ ஒன்னா மணி கோலவ.
உத்தமியா பத்தினியா ஒரு சொல்லு வாசகியா,
ஏ உத்தமியம் பத்தினியா ஒரு சொல்லு வாசகியா.
ஒரு சொல்லு வாசகிக்கு போடுங்கம்மா ஒரு குலம்.
ஒரு சொல்லு வாசகிக்கு போடுங்கம்மா ஒரு வளவ.
மஞ்சள் முகத்தழகி மகிமையுள்ள பேரழகி,
ஏ மஞ்சள் முகத்தழகி மகிமையுள்ள வேறழகி.
மஞ்சள் முகத்தழகி மகிமையுள்ள பேரழகி,
மஞ்சள் முகத்தழகி மகிமையுள்ள வேறழகி.
மகிமையுள்ள பேரழகி சக்தி உள்ள முத்தாளம்மா,
ஏ மகிமையுள்ள வேறழகி சக்தியுள்ள முத்தாரம்மா.
மகிமையுள்ள பேரழகி சக்தி உள்ள முத்தாளம்மா.
ஆடி வர்றா முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
ஆடி வரும் முத்தாளகி போடுங்கம்மா ஒரு குலவ,
ஆடி வர்றா முத்தாரம்மா போடிங்கம்மா ஒரு குலவ.
ஆடி வரும் முத்தாளகி போடுங்கம்மா ஒரு குலவ.
இந்த நேரம் வராரம்மா யோகமுதா சமத்திர.
அழகு கிளி முத்தாளகி போடுங்கம்மா ஒரு குலவ.
அழகு கிளி முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
தங்க நல்ல சிலை அழகி தகுந்தவராம் தருபவள.
ஏ தங்க நல்ல ஆத்தா தங்க நல்ல ஆத்தா தங்க நல்ல சிலையழகி தகுந்தவரம் கொடுப்பவரா.
பச்சை நல்ல பட்டு உடுத்தி பறந்து வர முத்தாளம்மா,
ஏ பச்சை நல்ல பட்டு உடுத்தி பறந்து வரா முத்தாரம்மா.
பச்சை நல்ல பட்டு உடுத்தி பறந்து வர முத்தாளம்மா.
ஏ வேப்பிலையா கையில் எடுத்து வீதி சுத்தி வராரம்மா.
வீதி சுத்தி வராளம்மா சக்தி உள்ள முத்தாளம்மா.
ஏ வேப்பிலையா கையில் எடுத்து வீதி சுத்தி வராரம்மா.
அம்மா ஏழு ஊரு கிராமமா எடுத்து வந்தா முத்தாளம்மா,
அம்மா ஏழு ஊரு கிராமமுமே எடுத்து வர முத்தாரம்மா.
ஏழு ஊரு கிராமமுமே எடுத்து வந்தா முத்தாளம்மா.
மாவிளக்கு தஞ்சனிலே மஞ்சளிலே வைப்பாளா.
ஆயிரம் தீவட்டியா அழகு கிளிக்கு முன்னே வர,
ஆயிரம் மாட்டிக்கு வட்டியா அழகு கிளிக்கு முத்தாரம்மா.
அழகு கிளிக்கு முன்னே வர ஆடி வர முத்தாளம்மா,
அழகு கிளிக்கு முத்தாரம்மா ஆடி வர முத்தாரம்மா.
ஆடி வரும் முத்தாளக்கு போடுங்கம்மா ஒரு குலவ,
ஆடி வர முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
ஆடி வரும் முத்தாளக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
ஆடி வர அங்க ஆடி வர இங்கே ஆடி வர முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
சித்தத்திலே சிரிச்சிடுமா சிந்தையிலே ஒளிருமா விளக்கே விடியக்காரி வாராளி முத்தாளம்மா.
ஏ வாராளம்மா முத்தாரம்மா வாராளா முத்தாரம்மா.
மஞ்சள் நல்ல சேலக்காரி மகிழ்ந்து வர முத்தாளம்மா.
ஏ சிகப்பு நல்ல ஆடையில சிலு சிலுக்க வராளம்மா.
சிரிச்சுக்கிட்டே வாராளடி சக்தி உள்ள முத்தாளம்மா.
ஏ சிகப்பு நல்ல ஆடையில சிலு சிலுக்க வராளம்மா.
ஏழு ஊரு ஒண்ணு சேர்ந்து கும்பிட்ட தாயாரே,
கையில நான் வளைவி போட்டு கலகலக்க வராளம்மா.
காலியில சலகலட்டி ஆடி வர முத்தாளம்மா.
அந்த கையில நான் வளைவி போட்டு கலகலக்க வராளம்மா.
காலியில சலகலட்டி ஆடி வர முத்தாளம்மா.
கொட்டு சத்தம் கேட்டு வரா, கோல சத்தம் கேட்டு வரா.
சத்தம் போடுங்க சக்தி உள்ள முத்தாரம்மா,
வாராளம்மா முத்தாரம்மா, வாராளம்மா முத்தாரம்மா.
பிள்ளை இல்ல மக்களுக்கு பிள்ளை வரம் தரணும்.
மூணாவதா பிறந்தவளா சக்தியுள்ள முத்தாரம்மா.
மூணாவதா ஆத்தா மூணாவதா அடே மூணாவதா பிறந்தவளா சக்தி உள்ள முத்தாரம்மா,
சக்தி உள்ள முத்தாரம்மா.
சக்தி உள்ள முத்தாரங்கி ஓடுங்கம்மா. அப்போ மூணாவதா முத்தாளம்மா வந்து இறங்குனாங்க. அங்க நாலாவதா யார் பிறந்தா தெரியுமாப்பா?
யாரு?
அந்த சேதுபதி நாட்டுல, அந்த சிவகங்கையாம் பக்கத்துல, அந்த இளையாங்குடி ஓரத்துல அங்க தாயாக நிற்கிறாளே என் தாய் முத்து மாரியம்மா.
அடடா, ஆமா ஆமா. கம்மாக்கரையில தண்ணி வத்தவே வத்தல.
ஆமா, அந்த கம்மா கரையில, அந்த தெப்பக்குளம் மேட்டுல,
வெள்ளை வெள்ளையர்னு தண்ணி அப்படியே தெகு தெகுன்னு நிக்குது.
ஆமா, தனியா கோவில் கொண்டு அங்க வந்த மக்களை வாழ வச்சு, கேட்டவங்களுக்கு கேட்ட வரம் கொடுத்து, பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்து, தாலி வரமும் கொடுத்து, அந்த கரும்பால தொட்டி கேட்டு அந்த 21 சட்டி தூக்கி அங்க சிரிச்சு இருக்காளே என் தாய் முத்து மாரியம்மா.
ம். கால் கடுக்க நிப்பாவலாம். ம். அடடடா. அடடா.
அவ எப்படி வந்தா தெரியுமாப்பா?
எப்படி வந்தா?
கத்தாழ மாம்பு.